வணக்கம் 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 நண்பர்களே. அதாவது 1 கோடி பெண்கள் ஸ்டாலின் வழங்கியிருக்கிறார். இது ஒரு இமாலய பொறுப்பாக வழங்கப்பட்டிருக்கிறது. உதயநிதி இதை எதிர்கொள்ளப் போகிறாரா இந்த சவால்களை அப்படின்றத பார்க்க போகிறோம். 1 கோடி பெண்களுக்கு பார்த்திங்கன்னா உதவித்தொகை வழங்கும் திட்டத்தை செயல்படுத்தும் பொறுப்பை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினிடம் முதல்வர் ஸ்டாலின் ஒப்படைத்துள்ளார். தமிழ்நாட்டிற்கே முக்கியமான திட்டத்தை அடுத்த 2 மாதங்களில் வெற்றிகரமாக பார்த்திங்கன்னா செயல்படுத்த வேண்டிய பொறுப்பை சிக்கல் இல்லாமல் உதயநிதி பார்த்திங்கன்னா நிறைவேற்றினால் அது நாடாளுமன்ற தேர்தலும் அதன் பின்னர் வரப்போகும் சட்டமன்ற தேர்தலுக்கும் பார்த்திங்கன்னா உதவும் அப்படின்ற மாதிரி பார்க்கப்படுகிறது. ஸோ திமுகவுக்கு இது மிகப்பெரிய ஒரு பலமாக அமைய போகுது. ஆனால் இந்த திட்டத்தில் உள்ள நடைமுறை சிக்கல்களை பார்த்திங்கன்னா தீர்ப்பதற்கு ஒன்றும் அவ்வளவு எளிதானதல்ல. ஏனெனில் திட்டம் முழுமையாக ஏழை எளிய மக்களுக்கு, அதாவது பெண்களுக்கு போய் சேர வேண்டும் என்று மு.க. ஸ்டாலின் விரும்புகிறார். முன்னாள் முதல்வர் கருணாநிதி கலைஞர் டிவி வழங்கிய போது ஏழைகளுக்கு மட்டும்தான் இந்த டிவி என்று கட்டுப்பாடு விதிக்கவில்லை. காரணம், இதில் அரசியல் செய்து ஏதாவது ஒரு வகையில் அரசுக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்துவார்கள் என்பதால் அப்படி அறிவிக்கவில்லை. ஆனால் ஸ்டாலினோ அப்படி இல்லை, ஏழைகளுக்கு மட்டுமே 1000 ரூபாய் போய் சேர வேண்டும் என்பதில் உறுதியாக உள்ளார். ஏனெனில் மாதம் மாதம் ரூபாய் 1000 ரூபாய் பார்த்திங்கன்னா அனைவருக்கும் தருவது என்பது பொருளாதார ரீதியாக சிக்கலான விஷயம். எனவே பொருளாதார கட்டுப்பாடுகளுடன் தமிழ்நாட்டில் ஏழை பெண்கள் ஒவ்வொருவரையும் தேர்வு செய்து அவர்களுக்கு 1000 தர அரசு முடிவு செய்துள்ளது. இந்த திட்டம் இந்தியாவில் எங்குமே இல்லாத முன்னோடி திட்டம். இந்த திட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு எப்படி செயல்படுத்தப் போகிறது என்பதை மற்ற மாநில அரசுகள் உன்னிப்பாக கவனித்து வருகின்றன. இந்த சூழலில்தான் விளையாட்டுத்துறை மற்றும் சிறப்பு திட்டங்கள் பார்த்திங்கன்னா செயலாக்கத்துறை அமைச்சராக உள்ள உதயநிதி ஸ்டாலினிடம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் ஒப்படைத்துள்ளார். நேரடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் தான் பார்த்திங்கன்னா இந்த திட்டத்தின் பயனாளிகளை தேர்வு செய்ய போகிறார்கள். இதில் ஆளும் கட்சி எதிர்கட்சி என்ற பாகுபாடு இல்லாமல் அதே நேரம் ஏழைகள் யாரும் விடுபடாமல் பயனாளிகளை தேர்வு செய்ய வேண்டிய கட்டாயம் உள்ளது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏனென்றால் தமிழ்நாடு அரசினுடைய நிர்வாக வரலாற்றில் மட்டுமல்ல, தமிழ்நாடு வரலாற்றிலும் இவ்வளவு பெரிய திட்டம் இதுவரை உருவாக்கப்பட்டதில்லை. இதிலும் நிச்சயம் அரசியலும் உருவாகும். ஏழையான என் பெயர் வரவில்லை, உன் பெயர் வரவில்லை என்று போர்க்கொடி உயர்த்தும் வாய்ப்புகள் உள்ளது. அவர் என்னை விட வருமானம் அதிகம் உள்ளவர், அவருக்கு கிடைக்கிறது எனக்கு கிடைக்கவில்லை என்று குரல்களும் வரும். ஆனால் அதை சரியாக கையாண்டு வெற்றிகரமாக திட்டத்தை நிறைவேற்றினால் நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவுக்கு பெரிய பலமாக இருக்கும், சட்டசபை தேர்தலுக்கு திமுகவிற்கு பெரிய பலமாக இருக்கும் என்று சொல்கிறார்கள். இதனிடையே இந்த திட்டம் குறித்து நேற்று முதல்வர் ஸ்டாலின் பேசும் பேச்சு அதாவது கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை என்ற உன்னதமான திட்டத்தை எந்த விதமான புகாருக்கும் இடமளிக்காமல் செயல்படுத்தி காட்ட வேண்டும் என்று அதிகாரிகள் தொடங்கியுள்ளனர். ஸோ அலுவலர்கள் வரை வந்து பார்த்திங்கன்னா அனைவருமே கேட்டுக்கொள்கிறார். இது சம்பந்தமான ஏதாவது உதவி தேவையாக இருந்தாலோ சந்தேகம் இருந்தாலோ முதலமைச்சர் அலுவலகத்தையே இந்த திட்டத்தை செயல்படுத்த உள்ள அமைச்சர் உதயநிதியோ அல்ல என்னையோ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நேர்மானாலும் வந்து பார்த்திங்கன்னா தொடர்பு கொள்ளலாம். ஸோ கலைஞர் மகளிர் உரிமை தொகையானது 1 கோடி பெண்களின் வாழ்க்கைக்கு உதவி செய்யும் உயிர் தொகை வந்து பார்த்திங்கன்னா அதனை மனதில் வைத்து அனைவரும் அக்கறையுடன் பொறுப்புடனும் வந்து பார்த்திங்கன்னா செயல்பட வேண்டும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. இத்துடன் இந்த செய்தி தலைப்பானது முடிவடைகிறது. இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.